நேர்மையின் குரலாய் பிரதிபலிக்கும் your voice channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். இன்னும் தொண்ணூறு நாட்கள்ல கரெக்டா தேர்தல் வரப்போகுது. இந்த நேரத்துல இந்த விஷயத்த மக்களோட புரிதலுக்காகவும் முக்கியமாக அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களுக்கு இந்த காணொலி சென்றடைய வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு பதிவு. திரு சேகர் பாபு அவர்களை பற்றியும் திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் பற்றியும் இந்த ஒரு காணொலி. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சேகர் பாபு வந்து நான் இன்னும் நம்மளோட கமெண்ட்ஸ்லேயே ஒருத்தர் போட்டிருந்தார், சார் சேகர் பாபுவும் தங்க தமிழ்ச்செல்வன் இந்த மாதிரி ஒரு அநாகரிக செயல் பொதுவெளியில் செஞ்சிருக்காங்க, நீங்க எதுவும் வீடியோ போடலையேன்னு சொல்லிட்டு. இது விஷயமா கொஞ்சம் ஆராய்ந்து சில விஷயங்கள் தேடி எடுக்கும்போது தான் சேகர் பாபு பண்ணது தவறா இல்லை சரியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு கேவலமான செயலை வந்து எப்படி சரின்னு சொல்றது என் மனசுக்கு ஒத்து வரல. ஏனென்றால் இங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, சுசீந்திரன்ற கோயில்ல அங்க வந்து யாரோ ஒரு யாரோ இல்ல கட்சியிட்ட சார்ந்த நபரோ வந்து கோயில் உள்ள பாரத் மாதா கி ஜெயின்ற வார்த்தையை சொற்றொடர் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டாங்கன்றதுக்காக திரு சேகர் பாபு அவர்கள் அங்க அந்த அந்த இடத்துல கிராஸ் பண்ணும்போது ஏ அந்த வார்த்தை ஏய் இல்ல சோறுதான் சாப்பிட்றியா டேஷ் சாப்பிட்றியா அப்படின்னு வார்த்தை கேட்கிறார். ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய, அதுவும் வந்து இந்து அறநிலைத்துறைன்ற மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் தரந்தாழ்ந்து ஒரு பக்தரை வந்து அந்த மாதிரி பேசுறது என்ன மாதிரி பார்க்கறது தெரியல திரு அமைச்சர் சேகர் பாபு சார் அவர்களே. அது கோயில் சார், கோயில் உள்ள ஒவ்வொரு நடவடிக்கையும் கண்காணிக்கிறது கேமரா இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். பொதுமக்கள் எல்லோரும் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. திமுக ரீசெண்ட் டேஸா பண்ணக்கூடிய எல்லா ஜெகதலா பிரதாபன் வேலைகள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் சூழல்ல பொது வெளியில இந்த மாதிரி வீடியோ வெளியே ஃபிளாஷ் ஆகும்னு தெரிஞ்ச கூட எப்படி சார் அப்படி ஒரு சோறு சாப்பிட்றியா டேஷா சாப்பிட்றியான்னு கேட்குறீங்க? ஐயா, உங்களோட புரிதலுக்காக நானும் ஒரு மனித பிரிவை சேர்ந்தோம், நீங்களும் மனித பிரிவை சேர்ந்தோம். அங்க சொன்ன ஒரு மனிதனும் மனிதன் தான். நம்ம தட்டுல என்ன வைக்கிறாங்களோ அதுதான் நம்ம சாப்பிட்றோம். அது சோறாகட்டும் டிஃபன் ஆகட்டும் எதுவாகட்டும் அதே தான் அவனும் சாப்பிடுவான். உங்களுக்கு டவுட்டா இருந்தால் அவங்க வீட்டுல போய் பாருங்க, இல்லை நான் சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன் அந்த சகோதரரோட வீட்டுக்கு. இப்போ ஒரு பொது வேலையில அந்த ஒரு சொற்கள் சொல்றதுக்காக கோவப்படுறீங்க. இது பாரத் மாதா கி ஜெய் வந்து பாஜக இல்ல ஆர்எஸ்எஸ் ஓட ஒரு சொற்றொடர் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நினைச்சீங்கன்னா தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து இந்த சொற்றொடர் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இது வந்து உங்களுக்கு டேட்டா வேணும்னா தயவு செய்து கேளுங்க. உங்களோட பிஏக்கள் கிட்ட என் நம்பர் இருக்கு, கேட்க சொல்லுங்க, நான் அமுச்சு வைக்கிறேன், சரிங்களா? இன்னைக்கும் நம்ம பார்டர்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்மி மேன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அது கோயிலாகட்டும் மசூதி ஆகட்டும் தேவாலயம் ஆகட்டும் எல்லா இடத்துலையும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை பாரத் மாதா கி ஜெய், பாரத மாதாவை தலைவணங்குகிறேன், பாரத மாதாவை வாழ்த்துகிறேன்னு சொல்லி தைரியமா அந்தில சொல்றாங்க சார். சார், இந்த சொல்லு இங்க வந்து தமிழ்நாட்டுல பாஜக காரன் புடிச்சிட்டான்றதுக்காக நீங்க இதை எதிர்க்கிறீங்கன்ற போது உங்க எதிர்ப்பு இருக்கணும் சார், வேணாம்னு சொல்ல. பொது வேலையில கோயில்ல வச்சு நீங்க இவ்வளவு தரந்தாழ்ந்து பேசுறது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா சார்?
சார், நீங்க வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு ஆங்கிள் வெவ்வேறு டைமென்ஷன்ல எவ்வளோ வல்கரா பேசுறீங்கன்றது நான் காது பட கேட்டிருக்கேன். உங்க தொகுதி பக்கத்து தொகுதி தான் சார் நானும் இருக்கிறேன். உங்க உங்க நான் உங்களோட பிஏக்கள், உங்களோட எடுப்புகள், அடுப்புகள் எல்லாருக்கும் என்ன நல்லாவே தெரியும். போய் கேட்டு பாருங்க. நீங்க எல்லாருடைய உங்களோட டவுன் டு கிரவுண்ட் நீங்க என்னென்ன டிராவல் பண்ணி எல்லாம் பார்த்து தான் சார் இருக்கேன். ஆனால் நிறைய நல்ல விஷயங்கள் செய்றீங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. இது போன்ற தரத்தாழ்ந்த விஷயம் பேசுவது உள்ளபடியே மனசாட்சிப்படி பேச வேண்டும் என்றால் நீங்கள் செய்தது மிகப்பெரிய தவறு. நீங்கள் செய்த தவறுக்கு கண்டிப்பாக மன்னிப்பு கோரியிருக்க வேண்டும். மூன்று நாட்கள் மேலாகியும் இன்று வரை நீங்கள் மன்னிப்பு கோரவில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. ஒரு அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு இவ்வாறான தரம் தாழ்ந்து சொற்களை பயன்படுத்துவது உங்களுடைய பதவிக்கும் உங்களுடைய இந்த ஆன்மீக பயணத்துக்கும் நல்லதல்ல என்பதை பதிவு செய்ய கடமைப்பட்டேன். அடுத்தபடியா வந்து தங்கத்தமிழ்ச்செல்வன், இவரும் அதே மாதிரி கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். கரெக்ட் my if wrong, இதுல தேனியில வந்து உச்சனூர் அப்படின்ற ஒரு கோயில் இருக்கு. நானும் போயிருக்கேன். சனி பகவானுக்கு ஃபேமஸான கோயில். அந்த கோயில வந்து பக்தர்கள் தங்குறதுக்காக தங்கும் விடுதி கட்டி கட்டுறதுக்காக கடக்கால் போட்டிருக்காங்க. அந்த போட்ட இடத்துல இரண்டு பகுதியை சேர்ந்த நபர்கள் வந்து மின்மயானம் இங்க கட்டலாம், இங்க கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அவங்க ஒரு நார்மலா வந்து அமைச்சர் எம்பி வராங்கன்னா வந்து போராட்டம் நடப்பது இயல்பான ஒரு விஷயம். ஏன்னா மக்கள் தன் கோரிக்கையை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். ஆட்சியர்கிட்ட போவாங்கன்னா சில நேரத்தில் ஆட்சியர் செவி சாய்க்க மாட்டாங்க. எம்எல்ஏ வீட்டுக்கு போனா எம்எல்ஏ வீட்டு உள்ள வந்து விடாம நாயை விரட்டி அடிக்கும் நிறைய இடத்துல நடக்குது. அமைச்சர்கள் பார்க்கவே முடியாது தமிழ்நாட்டுல, அந்த மாதிரி இருக்கும். எம்பிக்கள் சுத்தம், எந்த உலகத்துல இருக்காங்கன்னே தெரியாது. அதுதான் தமிழ்நாட்டோட கண்டிஷன். இப்படி இருக்கும் தருவாயில் இந்த மாதிரி அமைச்சர்களோ எம்பிக்களோ தங்கள் பகுதிக்கு ஏதாவது நல் விஷயங்களுக்காக வரும்போது இந்த மாதிரியான ஒரு மக்கள் வந்து தங்களுடைய ஆதங்கத்தை, தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இவ்வாறான போராட்டங்கள் ஈடுபடுவது வழக்கமான ஒன்று. அப்படி இருப்ப சமயத்தில் இந்த ஒரு எம்பி திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் நம்ம பார்த்துருக்கோம், ஒரு தந்தி டிவி ப்ரோக்ராம்ல கூட நல்லா ஊஞ்சல்ல ஜாலியா ஆடிட்டே பேசுவார். அப்போ கூட அவர் சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் ஞாபகம் இருக்கு. அது நாங்க சட்டத்துறையே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு ரொம்ப கேஷுவலா சொல்லக்கூடிய மனுஷன். இன்னைக்கு சட்டத்துறை வந்து திமுகவை எந்த லெவல் ஓட விட்டுட்டு இருக்குன்னு நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அது விஷயமா நான் அப்புறம் ஒரு தனி காணொலியை போடுறேன். இப்போ தங்க தமிழ்ச்செல்வன் என்ன காரியம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த மின்மயான ஆஹ் மின்மயான கூடம் வந்து வேணும்னு சொல்லிட்டு ஒரு பகுதி மக்களும் வேணாம்னு சொல்லிட்டு ஒரு பகுதி மக்களும் வந்து சண்டை போடுறாங்க. ஸோ ரெண்டு பகுதி மக்களை கூப்பிட்டு உட்காந்து கன்வின்ஸ் பண்ணி பேசுறதுக்காக இறங்கியிருக்காரு. பேசிட்டு இருக்காரு. அதை கன்வின்ஸ் ஆகல. கன்வின்ஸ் ஆகாத போது சிலர் வந்து சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் கிளம்பும் போது சிலர் வந்து காரை மறைச்சி சண்டை போட்டாங்களா இல்லை என்ன வார்த்தைகள் பிரயோகிச்சாங்கன்னு தெரியல. உடனே இவருக்கு கார் விட்டு இறங்கி வந்து அடிக்க வர்றாரு. ஒரு பொதுமக்களை பொது வெளியில அத்தனை கேமராக்கள் ஆன்ல இருக்கும்போது அவ்வளோ போல்டா வந்து இறங்கி வந்து அடிக்க வர்றாருன்னா ஏன் அடிக்க வந்தாருன்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஐயா தங்க தமிழ்ச்செல்வன் எம்பி அவர்களே இரண்டு நாட்கள் ஆச்சு, எந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. உங்களுக்கு ஓட்டு போட்டா இறங்கி வந்து அடிப்பீங்களா சார் நீங்க மக்களை? சார் எல்லாரும் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக திமுக செய்யும் அனைத்து செயல்களுக்கும் மக்கள் ஏற்றுக்கொண்டு செல்வார்கள் என்பது கிடையாது. என்னை போல ஆயிரம் பத்திரிகையாளர், நேர்மையான பத்திரிகை நிறைய பேர் இருக்கிறாங்க சார். கண்டிப்பா தேவைப்படும் நேரத்தில் கண்டிப்பாக எல்லா விஷயத்தும் ஒவ்வொன்றாக வெளியே வரும். நீங்க செஞ்ச இந்த அவல செயலானது ஒரு பொதுமக்களை பொது வெளியில, பொது வெளியில எந்த வெளியும் பொதுமக்களை அடிக்கிற ரைட்ஸ் உங்களுக்கு யார் சார் கொடுத்தாரு? உங்க அமைச்சர் என்னன்னா பொது வெளியில கெட்ட வார்த்தையில பேசுறாரு, நீங்க என்னன்னா அடிக்க வந்து மக்களுக்கு வரீங்க. நீங்களா மக்கள் பணி செய்ய வந்தீங்களா, இல்ல மக்களை மிரட்டுறதுக்காக உதைக்கிறதுக்காக இந்த ஒரு போஸ்டிங்ல மினிஸ்டர் எம்பியோட போஸ்டிங்ல உட்காந்துருக்கீங்களா சார்? உங்களுக்கு அந்த பதவியை கொடுத்தது யாருன்றது யோசிங்க. உங்க அப்பாவோ இல்ல உங்க தலைவரோ வந்து உங்களுக்கு அந்த பதவியை கொடுக்கல சார், பொதுமக்கள் கொடுத்தாரு அந்த பதவியில உட்காந்துருக்கீங்க. அதை ரியலைஸ் பண்ணுங்க முதல்ல. அதை ரியலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து மக்கள் அடிக்குவாங்க. அவன் கேட்கறான கேள்வி பதில் இல்லையா, அவங்க பிஏக்கள் இருக்காங்க இல்லைங்களா, பிஏக்களை விட்டு பேச சொல்லுங்க. இல்ல அந்த ஆபீசர்ஸ் அங்க இருக்காங்க, ஒண்ணுக்கு ஏழு ஆபீசர்ஸ் அங்க இருக்காங்க. எஸ்பி அந்த கார்னர்ல நிக்கிறார், இன்ஸ்பெக்டர் ரெண்டு இன்ஸ்பெக்டர் அங்க இருக்காங்க, லா ஆர்டர் இருக்காங்க, கிரைம் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க அங்க. பேச சொல்ல வேண்டியதானே சார். அதை விட்டு நீங்க எப்படி சார் கை நீட்டலாம்? அப்படி கை ஓங்கிட்டு வரீங்க அடிக்கிறதுக்கு. சார், ஒரு தாழ்மையான வேண்டுகோள், பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசமைத்துக் கொண்டிருக்கும் இந்த திமுக கட்சியானது இவ்வாறான செய்கையில் தொடர்ந்து ஈடுபடுமே ஆனால் பத்திரிகையாளர் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக எழுச்சி அடைந்து தங்களின் பேனாக்கள் மூலம் பதில் சொல்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். சார், நீங்க ஏதாவது உங்களை எதிர்த்து ஆளும் கட்சி எதிர்த்து பேசினா உடனே ஏதாவது ஒரு வழக்கு போட்டு, இப்ப சவுக்கு சங்கர் மேல கைது நடவடிக்கை பண்ணீங்க, எல்லா வேலையும் பண்ணீங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒருத்தர் ஒருத்தர் மேல போட்டுட்டு இருக்கீங்க. இதையும் பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றனர். சரிங்களா? நீங்க பண்ற அவல செயலால உங்களோட கட்சி தலைவர் தலைவருக்கும் தலைமைக்கும் தான் கெட்ட பேர் வருது. உண்மையிலே திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இவங்க எல்லாம் பண்றது போய் சேருதா சேரலையான்னு தெரியல. அப்கோர்ஸ் திரு உதயநிதி அவர்களெல்லாம் போய் சென்றிருக்கோம்னு நினைக்கிறேன். ஆனால் எந்த ஆக்ஷன்ஸும் இது வரைக்கும் நடக்கல. ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க தவறு செஞ்சுட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்கணுன்ற ஒரு இங்கிதம் கூட இல்லாத ஒரு அமைச்சர்களும் எம்பிகளும் தமிழ்நாட்டில் இருக்காங்களே நினைக்கும் போது உள்ளபடியே வருத்தமா இருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.